ஏ ஐயா முனியப்பா, ஏ அடங்காத மேகருப்பு, ஏ இன்னைக்கு தொப்பூருக்கு அட விட்டு, ஏ இன்னைக்கு சேலம் வீதி விட்டு, ஏ இன்னைக்கு திருப்பூடா குதிரை, ஏ மாயவன் பெருமாள், ஏ இன்னைக்கு ஸ்ரீரங்கரங்கநாதா, ஏய் ஐயாப்பானைக்கு கரூர் வீதி விட்டு, ஐயா இன்னைக்கு தாந்தோடி மலையை விட்டு, இன்னைக்கு மாயவன் புறப்படணும். ஏ அடங்காமே கருப்பு, லே அப்பேன் மலையாளி, லே திருப்பூடா குதிரைய, ஏன் ஆயும் பாப்பாத்தி புறப்படணும் மகமாயி, ஏன் இன்னைக்கு சமயம் வர மாதிரியே அந்த திருச்சி ரோட ஒட்டி புறப்படணும் கொஞ்ச நேரம். என் ஆயும் சிறும்பாயி, ஆயும் முத்து சிறும்பாயும், ஆயும் பொண்ணும் சிறும்பாயும், லே அண்ணன் பெரியசாமி, லே பெரிய அண்ணன் பெரியசாமி, அந்த கொல்லி மலை காடை விட்டு திருப்பூடா குதிரைய, ஏ அங்காயித்தாயே, நான் இன்னைக்கு அங்காள பரமேஸ்வரி, ஏ நாயா செல்லியாயும், ஏ திருப்பூடி கொஞ்ச நேரம், என் ஆயும் பெரியக்கா அந்த வீரபுரு காடை விட்டு புறப்படணும் கொஞ்ச நேரம். லே ஒத்த பணமரத்தான், ஏய் இன்னைக்கு திருப்பூடா குதிரைய, இன்னைக்கு அடங்காத மேகருப்போம், ஆயா உனக்கு 12 மணி பூசையும் அந்த கோட்டை மினியப்ப புறப்படணும் கொஞ்சம் நேரம். லே மூணு ராம மாயவா எம்பெருமா மாய வரும் திரும்பணும் கொஞ்சம் நேரம். அப்பா இன்னைக்கு ஆராய்ஞ்சு பார்த்தனடா, லே இன்னைக்கு ஆராய்ஞ்சு பார்த்தனடா, சுத்த பூசையும் காவலும் ஒண்ணுண்டா ஒதுங்கி போய் நிக்குதையா. ஏய் காலப்படி தெய்வம் பூரா ஒண்ணு தெய்வம் பூரா ஒதுங்கி போச்சுடா. வீட்டுல பேச வேண்டிய தெய்வமெல்லாம் ஒதுங்கி போயிருச்சு.
ஏன் சாமி வருவீங்க?
தெய்வம் மொத்தம் 3 தெய்வம் இருக்குதுடா. 3 தெய்வமும் எல்லாம் ஒதுங்கி போயிருக்குடா.
சரி. ஏன் சாமி?
சரியா? என்ன காரணம் எதனாலன்னு சொல்றேன் கேட்டுக்கடா.
ஆமாம் சாமி.
போட்டி போறாம இல்லடா, கொஞ்சம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கானுங்கடா.
சரி சாமி.
அதனாலதான் தெய்வம் கொஞ்சம் ஒதுங்கி போயிருக்குதுடா. சொல்றேன் கேட்டுக்கடா.
யார் பண்ணி வச்சது? ஆ.
டேய் உன்னோட வகையிலே தான்டா பண்ணுனது இருக்குதுடா.
ஆ.
சரியா? மொத்தம் 2 பேருடா.
யார்?
ஒரே ஒரு ஆளு மட்டும் உன் சாமிக்கு கட்டு மாதிரி போட்டான்டா, எந்திரிக்க விடாம இருக்கிற பண்ணி வச்சிருக்கானுடா.
ஆ. ஆ. சரி சாமி.
சரியா?
ஆ.
பைபாஸ் ரோடுல ஒட்டின மாதிரியே இருக்குதுடா கோயிலு.
ஆ.
பைபாஸ் ரோட்ல இருந்து ஒண்ணு இருக்குதுடா.
ஆ.
மொத்தம் 3 தெய்வம் ஒண்ணுதுல உதயப்படுற தெய்வம்.
ஆ.
சரியா? அதே மாதிரி செத்தது ஒரு கன்னி ஒண்ணு இருக்குது, இறந்து போன கன்னிப்புள்ள ஒண்ணு இருக்குது, உங்க அப்பாரோட வந்தது ஒண்ணு.
ஆ. சரி சாமி. சரி.
எல்லாமே இன்னைக்கு கட்டி போட்டு கிடக்குது. எல்லாம் பேச வேண்டிய தெய்வம்லாம் பேசாம ஒதுங்கி போச்சுடா.
ம்.
இன்னைக்கு நீ வீட்டுக்கு நினைச்ச என் குடும்பத்தையும் நினைச்சு வச்சடா.
ஆ.
சரியா? அதே மாதிரி தொழிலுக்கும் தொழில் முடக்கமும் போட்டிருக்குதுடா.
சரி சாமி. ஆ.
சரியா? இந்த 3 4 இது நினைச்சு வந்த இன்னைக்கு 4மே இன்னைக்கு உன் தெய்வம் பேசினா மட்டும்தான்டா உனக்கு விருத்தி அடையும்.
ஆ. ஆ.
தெய்வம் ஒதுங்கி போயிருக்கனால எதுவுமே விருத்தி அடையாது.
ஆ. ம்.
தடுங்களாவே சிக்கலாவே போவோம். தெய்வம் பேச எந்திரிச்சு வரலடா.
சரி சாமி. அவங்க தருவு பண்ண யார் என்ன அவங்களுக்கு என்ன முட போடுற?
நான் சொல்றேன் கேட்டுக்க.
ஆ.
எண்ணி ஒரு 16 நாளுக்குள்ள இப்ப உனக்கு பண்ணுனது அந்த ஆணை வேட்டை எழுப்பி தரேன்டா.
ஆ. ஆ. ஆ.
சரியா? அதே மாதிரி உன் கண்ணுக்கு எதிர உனக்கு கண்ணுலயே காட்டி தரேன்டா.
ஆ. ஆ.
சரியா? அவன் எப்படி நீ துடிச்சு போய் வந்திருக்கிறியோ அதே மாதிரி அவனையும் துடிக்க வச்சு தரேன்.
ஆ. ஆ.
இன்னமும் நான் சொல்றேன் கேட்டுக்கு, எல்லாமே விரயமா போயிருச்சுடா உனக்கு.
ஆ.
விரைய செலவுக்கு இப்ப போற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கான்டா.
சரி சாமி.
சரியா? எது விடாம நான் கை கொடுத்து நான் கூட நின்று கட்டி காத்து உன் தெய்வத்தை கட்ட ஒதுக்கி விட்டு நான் உன்னையும் நல்லபடியா வாழ வச்சு தரேன்டா.
ஆ. ஆ.
என் குடும்பத்தையும் ஓட்டி விட்டு தரேன்டா.
எவ்வளோ நாளுக்குள்ள?
சரியா? நான் சொல்றேன் 16 நாளுக்குள்ள உனக்கு கொடுத்துட்டேன்.
சரி.
எண்ணி 16 நாளுக்குள்ள உனக்கு விடுவி காலத்தை கொடுத்துறேன்டா.
சரி சாமி.
16 நாள் முடிஞ்சாதான்டா, 17வது நாள்ல இருந்து தாண்டா உனக்கு சுத்தம்டா.
ஆ. ஆ.
இங்க முன்னாடி வா.
இருக்கிறியா இல்லை இதா?
உடம்பு.